Krishnagiri மாவட்டத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய விழாவில் இதுவரை இல்லாத அளவிற்கு 85,711 நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது அரசாணை எண் 318 படி ஆட்சேபனையற்ற புறம்போக்குகளில் 5 வருடங்களுக்கு மேல் குடியிருந்து வரும் ஊரகப் பகுதியில் இருக்கும் நபர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டு வந்தது. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க முதன்முறையாக நகர்ப்புறங்களில் ஆட்சேபனை அல்லாத புறம்போக்குகளில் 5 ஆண்டுகளுக்கு மேல் குடியிருந்து வருபவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு உத்தரவிட்டதன் பேரில் அரசாணை எண் 97 கீழ் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு krishnagiri மாவட்டத்தில் பட்டா வழங்கப்பட்டது. அதே போல 30 வருடங்களுக்கு மேலாக krishnagiri நகராட்சி மற்றும் ஓசூர் மாநகராட்சி பகுதிகளில் பட்டா நிலங்களில் குடியிருந்து குறிப்பு களத்தில் சர்க்கார் புறம்போக்கு என்று வகைப்படுத்தப்பட்டிருந்த காரணத்தினால் பட்டா வழங்க இயலாத நிலை இருந்ததை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு எடுத்து சென்று வருவாய்த்துறையினரிடமிருந்து உரிய ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட krishnagiri நகராட்சியில் 5000 நபர்களுக்கும் ஓசூர் மாநகராட்சியில் 8800 நபர்களுக்கும் 30 வருடங்களுக்கு பிறகு அவர்களது வீட்டு மனைகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. வீடில்லாத ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நிலம் கையகப்படுத்தி அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா, ஆதிதிராவிடர் இனத்தை சார்ந்த வீடில்லாத ஏழை மக்களுக்கு நிலங்களை கையகப்படுத்தி அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா ஆகியவை பெறப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படி வெகு நாட்களாக காடுகளில் குடியிருந்து வரும் பழங்குடியினர் மக்களுக்கு வன உரிமைகள் பெற்றுத்தரும் முயற்சியிலும் நமது krishnagiri மாவட்ட நிர்வாகம் முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.